சாமி கொடுக்கக்கூடிய மனசு ஒன்று தான், வேறு ஒன்றும் கிடையாது, ஒன்றும் அவசியம் கிடையாது. நீங்களும் செய்யலாம், யார் வேணாலும் செய்யலாம்.
ஆ அதான்.
கொடுக்கக்கூடிய மனசு வேணும்.
Guys good morning. இப்போ நம்ம எங்கே இருக்கோம்? கோயம்புத்தூரில் தான் இருக்கோம். ஸோ நம்ம கோயம்புத்தூர் ட்ரிப்போட இன்றைக்கி டே பார்த்தீங்கன்னா ஃபைவ். இப்போ எங்கே போகிறோம் பார்த்தீங்கன்னா நம்ம சிறுவாணி டேம் போகிறோம். சிறுவாணி டேம் போயிட்டு அப்படியே கோவை குற்றாலம் போகலான்னு பிளான் பண்ணியிருக்கோம். கோவை குற்றாலம் வந்து பத்து மணிக்கு தான் ஓப்பன் பண்ணுறதா போட்டுருந்துச்சு. ஆனால் பத்து பதினொரு மணிக்கு எனக்கு ஒர்க் இருக்கிறதுனால பத்து மணிக்கு ரூம் ரூமுக்கு வரணும். கோவை குற்றாலம் ஓப்பனில் இருந்தால் போவோம், இல்லாட்டி சிறுவாணி டேம் மட்டும் போயிட்டு பார்த்துட்டு விளாண்டு கிளம்புறோம். ஸோ நம்ம டோராவில் வந்து போகிறோம், நானும் என் ஃப்ரெண்டும் போகிறோம். ஸோ வாங்க போகலாம். கிளம்பியாச்சு. இங்கேருந்து பார்த்தீங்கன்னா வந்து பத்து கிலோமீட்டர் காட்டுறது. ஸோ கோவை குற்றாலம் வந்து ரைட் எடுக்கணும்னு இங்கே போர்டில் போட்டிருக்கு. சிறுவாணி வந்து பன்னெண்டு கிலோமீட்டர் போட்டிருக்கு இங்கே போர்டில். கோவை குற்றாலம் ஆறு கிலோமீட்டர் போட்டிருக்கு. கோவை குற்றாலம் தான் பக்கம். ஆனால் வந்து நம்ம இப்போ சிறுவாணி போகிறோம் ஃபஸ்ட்டு. அடுத்த ரைட் எடுக்கணும் போல். ஓகே வாங்க போகலாம். இந்த ஏரியா வந்து சூப்பராக இருக்கும். இந்த இருட்டு பள்ளம்ங்கிற ஏரியா. இதுக்கப்புறம் எல்லாமே நல்லா தான் இருக்கும்னு நினைக்கிறேன். ஆனால் ஃபுல்லாக வந்து சுற்றி வந்து மவுண்டெயின்ஸ். அங்கே பாருங்க தூரத்தில் ஃபுல்லாக மவுண்டெயின்ஸ் தான் இருக்குது. ஓகே இப்போ ரோடு கிராஸ் பண்ணணும். ஓகே இங்கேருந்து ஒரே ஸ்ட்ரைட்டாக ஆறு கிலோமீட்டர். அதுக்கப்புறம் லெஃப்ட் எடுக்கணும். கோவை குற்றாலம் வழியாக தான் சிறுவாணி அந்த ஃபாட் ஃபால்ஸ் போகணும் போல். போகிற வழி பாருங்கள் சூப்பராக இருக்குது. தூ தூரத்தில் ஃபுல்லாகவே மவுண்டெயின்ஸ் தான். இங்கே வெள்ளியங்கிரி மலை வந்து இங்கேருந்து பார்த்தாலே தெரியும். அந்த சைடு இருக்குது, லெஃப்ட் சைடு, நமக்கு ரைட் சைடு. ஸோ அங்கே தான் நம்ம ஏறிட்டு வந்தோம் ஒரு மூணு நாளைக்கு முன்னாடி. இப்போ இந்த ஏரியாவில் வந்து வெயில் நமக்கு இப்போ தெரியுதுல நல்லா, ஆனால் வந்து சில்லுன்னு தான் இருக்குது. இந்த ஏரியாவில் நைட்லாம் குளிருது, வெயில் காலத்துலேயே குளிருதுன்னா பார்த்துங்க. அந்தளவுக்கு கிளைமேட் வந்து இங்கே சூப்பராக இருக்குது. ஆனால் பகலில் வந்து வெயில் தெரியுது. இதுக்கு மத்தியானம்லாம் நல்லா வெயில் தெரியுது. பகலில் வந்து இயர்லி மார்னிங்லாம் நல்லா குளிருது இங்கே. Speed breaker. Okay காலையில எல்லாம் ஃபால்ஸுக்கு போயிட்டு வராங்களா? இவங்களாம் லோக்கல்ஸ் போல். இங்கே பாருங்கள் ஆப்போசிட்டில் பாருங்கள் ஃபுல்லாக மவுண்டெயின்ஸ் தான். நமக்கு லெஃப்ட்டு ரைட்டு ஸ்ட்ரைட்டு ஃபுல்லாகவே மவுண்டெயின்ஸ் தான் இங்கே. எல்லாம் அழகாக இருக்குது பார்க்குறதுக்கு லொக்கேஷன் எல்லாமே. இது வந்து நல்லூர் வயல் கிராமம். அந்த சைடு பாருங்கள் ஃபுல்லாக வந்து மவுண்டெயின்ஸ் தான் இருக்குது. மவுண்டெயின்ஸ் பக்கத்தில் வந்துக்கிட்டே இருக்கும். இங்கேருந்து பார்க்க ரொம்ப அழகாக இருக்குது இந்த மவுண்டெயின்ஸ்லாம். ஃபுல்லாக இந்த மலை மேலே ஃபுல்லாக காடாக தான் இருக்குது. இந்த ஊரும் பார்த்தீங்கன்னா நல்லா அமைதியாக இருக்குது. அங்கங்கே தான் வீடு இருக்குது, ஃபுல்லாக வீடு இல்லை. கொஞ்சம் சின்ன சின்ன வீடாக இருக்குது. கேப் போட்டு கேப் போட்டுருக்கா, நல்லா அமைதியாக இருக்குது. இன்னும் ஒரு நாலு புள்ளி எட்டு கிலோமீட்டர், ஒரு ஒன்றரை கிலோமீட்டரில் நம்ம லெஃப்ட் எடுக்கணும்.
இங்கே பஸ்ஸெல்லாம் கூட வருது. காந்திபுரம் டு காருண்யா. காருண்யான்னு இங்கே வர வழியில் வந்து காலேஜ் இருக்குது, ஹாஸ்பிட்டல் இருக்குது, காருண்யா நகர்னு இருக்குது. பெரிய நெட்வொர்க் போல். இங்கே பாருங்க, வீடாக இருக்கும். வாட்ச் டவர் சூப்பராக ஒரு வீடு கட்டியிருக்காங்க, செம்மையாக இருக்குது. ஓ, இங்கேருந்து வந்து கோவை குற்றாலம் வந்து நாலு கிலோமீட்டர், சிறுவாணி அணை வந்து பதினஞ்சு கிலோமீட்டர். ஓகே, சிறுவாணி டேம் வந்துட்டு பதினஞ்சு கிலோமீட்டர் போட்டிருக்கு. நம்ம சிறுவாணி ஃபால்ஸ்ன்னு போட்டு போயிட்டுருக்கோம், நாலு கிலோமீட்டர் தான் காட்டுது. அது வேறு இது வேறு போல். ஆ, இங்கே பாருங்க, இடம் சூப்பராக இருக்குல்ல. அந்த மவுண்டெயின்ஸ் மேலே வந்து மேகம் வந்து உரசிக்கிட்டு போயிட்டுருக்கு. Do not disturb wild animals. ஆஹா, நிப்பாட்டுறாங்க.
Siruvani dam.
புரியல, கேரளா போய் தான் போகணுமா? மேப்பில் எப்படி காட்டுது? இங்கே என்ன இருக்குது? இப்போ போகலாமா? பத்து மணிக்கு தானா? இங்கே இங்கே என்ட்ரன்ஸ் போட்டு போகணுமா? ஆ, இது சிறுவாணி டேம் போகலாமா இப்போ? அதுவும் கேரளா போய் தான் போகலாமா? ஆ, ஓகே. என்னடா இது, பத்து மணிக்கு தான் ஓப்பன் பண்ணுவாங்களா?
இல்லை, உண்மையாக இருந்திருக்கலாம்ல. வேறு எங்கே போகிறது?
பக்கத்தில் வேறு ஏதாவது பிளேஸ் இருக்கா என்ன?
வேறு எங்கள் பக்கத்தில் ஒரு பிளேஸ் இல்லை.
ஒரு ஃபோட்டோ எடுத்துகிட்டு கிளம்பிடுவோமா?
இங்கே ஒயின் ஷாப்பே இல்லையே, எங்கே போவானுங்க? மலை மேலே தான் போவாங்க.
கைஸ், இங்கேருந்து கிளம்புறோம். அந்த ஃபால்ஸ் வந்து பத்து மணிக்கு தான் ஓப்பன் பண்ணுவாங்களாம். சிறுவாணி ஃபால்ஸுக்கு சிறுவாணி டேம் போகிறதுக்கு இங்கேருந்து வழி கிடையாது, கேரளா போய் தான் போகணுன்றாங்க. கோவை குற்றாலம் மட்டும்தான் போகலாமா? அதுவும் பத்து மணிக்கு தான் ஓப்பன் பண்ணுவாங்க. பத்து டு ரெண்டு தான் டைமிங்கு. இங்கே கோவை குற்றாலம் வரணும்னா நீங்கள் இங்கே ஃபால்ஸுக்கு பஸ்லேயே வரலாம் போல்.
கோயிலில் லெஃப்ட்டு.
ஸோ இந்த ஃபால்ஸ் என்ட்ரன்ஸ் வர பஸ் இருக்குது. காந்திபுரம் டு காருண்யான்னு ஒரு பஸ்ஸு ஐம்பத்தி ஒம்பது. இந்த பஸ்ஸில் வந்தீங்கன்னா நீங்கள் கோவை குற்றாலம் வாசல்லையே வந்து இறங்கிக்கலாம். இங்கேருந்து உள்ளே வந்து அவங்க கூப்பிட்டு போவாங்க அவங்களோட வெஹிக்கிளில். ஸோ ஒன் டைம் நான் போயிருக்கேன். காலேஜில் ஐவின்னு சொல்லிட்டு கூப்பிட்டு வந்தாங்க. ஐவினாலே நமக்கு ட்ரிப்பு தானே. ஸோ அந்த மாதிரி தான் வந்தோம் ஒரு தடவை. ஓகே, இப்போ ரூமுக்கு போயிட்டு ஃப்ரெஷ் ஆகிட்டு நம்ம கோயம்புத்தூர் மறுபடியும் போகணும். ஆனால் நல்லாயிருக்கு. ஒரு மார்னிங் ஒரு சின்னதாக ஒரு ரைடு.
பார்க்க ரொம்ப அழகாக இருக்குது. இங்கேருந்து வர வழியில் ஒரு வாட்ச் டவர் மாதிரி ஒன்று இருந்துச்சு, அழகாக இருந்துச்சு. இப்போ காட்டுறேன் பாருங்கள் போகிறப்ப. இங்கே இருக்கு பாருங்கள் வாட்ச் டவர் மாதிரி வீடு வந்து சூப்பராக கட்டியிருக்காங்க மேலே. கவர்மெண்ட்டோட தான் இல்லை ப்ரைவேட் ப்ராப்பர்ட்டியான்னு தெரில, அழகாக இருக்குது. ஓகே கேஸ், நம்ம ரூம்லேருந்து கிளம்பியாச்சு. இப்போ எங்கே போகிறோன்னு பார்த்தீங்கன்னா நம்ம சிட்டிக்குள்ளே தான் போகிறோம். சிட்டிக்குள்ளே கொஞ்சம் ஒர்க்லாம் இருக்குது, அதெல்லாம் முடிச்சுட்டு நம்ம வழக்கம் போல் ஈவினிங் வந்துட்டு நாளைக்கு வந்து ஊருக்கு கிளம்ப வேண்டியதான். ஸோ இன்றைக்கி நம்ம லாஸ்ட் டே வந்து சிட்டிக்குள்ளே போகிறோம். பெட்ரோல் போடணும், ஒரு பாயிண்ட்டு தான் இருக்குது. போகிற வழியில் போட்டு அப்படியே போகலாம். வெயில் வந்து காலையிலே வந்து நல்லா வெயில் அடிக்குது. டைம் பார்த்தீங்கன்னா வந்து பத்தே முக்கால் ஆச்சு. எஸ், சரியான வெயில். இங்கெல்லாம் வெயில் கொளுத்துது. அந்த ஏரியாவில் நம்ம இருக்கிற ஏரியா தான் கொஞ்சம் ஃபுல்லாக மரங்கள் அதிகமாக இருக்கிறதுனால அந்த ஏரியாவில் மட்டும் தான் வெயிலே தெரிலன்னு நினைக்கிறேன். இங்கெல்லாம் நல்ல வெயில் கொளுத்துது. அது இல்லாமல் டிராஃபிக் வேறு அங்கங்கே பொறுமையாக போக வேண்டியதாக இருக்குது. ஓகே, இன்னும் ஒரு ஃபைவ் கிலோமீட்டர்ஸ் இருக்குது நம்ம போக வேண்டிய இடம். ரோட்டு ஓரத்துலேயே ஏதோ கொளுத்தி போட்டு வச்சுருக்காங்க. ஓ, இதுவா கொசு மருந்து அடிக்கிறாங்களா? என்ன பகலில் கொசு மருந்து அடிக்கிறாங்க? எப்போவுமே சாயந்தரம் போல் தான் அடிப்பாங்க. நேற்று இந்த பார்க் பார்த்தோம்ல, பக நல்லா அப்படியே எல்லாமே காஞ்சி போய் புதர் மாதிரி மண்டி கிடக்குது. க்ளீன் பண்ணால் சூப்பராக இருக்கும். இந்த பார்க்கை பார்த்துக்கிட்டே தான் நம்ம ஸ்ட்ரைட்டாக போட்டோம் போயிட்டோம் நேற்று. ரைட் எடுக்கிறதுக்கு பதிலாக இன்றைக்கி கரெக்டாக ஸ்ட்ரைட்டாக தான் போகணும். நொங்கெல்லாம் கூட விற்கிறாங்க. ஹெல்மெட் வைசர் சேல் பண்ணுறாங்க. நம்மளுக்கு வைசர் மாற்றணும், நம்ம மாடலுக்கு இருக்கான்னு தெரில. போகும்போது வேணால் கேட்டு பார்ப்போம். ஈசா யோகா மையம், ஈசா யோகா மையத்துக்கு கூட ஸ்ட்ரைட் பஸ் இருக்குது இங்கேருந்து. எல்லா இடத்துக்குமே வந்து ஸ்ட்ரைட் பஸ்ஸு அங்கே காந்திபுரம்லேருந்து இருக்குது போல். இந்த ஏரியா மட்டும் சூப்பராக இருக்குது. ரெண்டு சைடும் பெரிய பெரிய மரமாக இருக்குது. ரோட்டில் பாருங்கள், அந்தளவுக்கு வெயிலே தெரியல. இந்த மாதிரி எல்லா ரோடுமே இருந்தால் சூப்பராக இருக்கும்ல. ஆனால் ஒரு சில ஏரியா மட்டும்தான் இப்போ இருக்குது. சென்னையில் கூட பாடி சைடு வந்து இந்த மாதிரி ஒரு ரெண்டு மூணு ஏரியா பார்த்துருக்கேன். பெசன்ட் நகர் சைடும் அந்த மாதிரி இருக்கும்னு நினைக்கிறேன். சரி, ஞாபகம் இல்லை. நம்ம எக்ஸ்பல்ஸ் ஒன்று ஆப்போசிட்டில் போயிட்டுருக்கு. எல்லா சைட்லேருந்து புந்து புந்து வராங்க. கோயம்புத்தூரில் நம்ம எஸ்டிஎஃப் யாராவது இருந்தீங்கன்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ நெக்ஸ்ட் டைம் வந்து வந்தேன்னா நம்ம மீட்டப் மாதிரி ஏதாவது வைக்கலாம். ஆஹா, எலக்ட்ரிக் ஆட்டோவா?
ஓகே, ஆனால் எலக்ட்ரிக் வெஹிக்கிள்லாம் எங்கே பார்த்தாலும் அங்கங்கே நிறைய வந்துருச்சு. ஃப்யூச்சரில் வந்து ஃபுல்லாகவே எலக்ட்ரிக் பைக்கு, எலக்ட்ரிக் கார் அந்த மாதிரி தான் வரும். இப்போவே வந்து முன்னெல்லாம் நிறைய ஒன்று ரெண்டு தான் எங்கேயாவது எப்போயாவது தான் ஒன்று பார்க்க முடியும் எலக்ட்ரிக் பைக்லாம். இப்போலாம் எங்கே பார்த்தாலும் சாதாரணமாகவே பார்க்க முடியுது. இந்த இடத்துல மட்டும் டைல்ஸ் மாதிரி போட்டிருக்காங்க பாருங்களேன், சூப்பராக இருக்குது இந்த இடம். மழை நேரத்தில் ஸ்கிட் ஆகுமான்னு தெரில. ஆனால் எனக்கு இந்த இந்த முலாம்பழம் ஜூஸ் வந்து ரொம்ப பிடிக்கும். எங்கே இருந்தாலும் நிப்பாட்டி சாப்பிட்ருவேன். இப்போ ஏன் சாப்பிட்லன்னா இப்போ லேட் ஆயிடுச்சு. ஸோ அதனால் மத்தியானமாக சாப்பிட்டுக்கலாம் அப்படின்ட்டு போயிட்டுருக்கேன். ட்ராஃபிக் சிக்னல் போட்டாங்க, ஸ்டாப் பண்ணிடலாம். ஓகே, அங்கே பாருங்களேன், ஓவர் பிரிட்ஜ் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. க்ரீன் கலரில் போட்டு சூப்பராக இருக்குது, நல்லாயிருக்கு. ஸ்ட்ரைட்டாக போனால் குன்னூர் அறுபத்தஞ்சு, காரமடை இருபத்தஞ்சு கிலோமீட்டர். ஆ வெயிலுக்கு ஐயோ பேண்ட்டை தொட்டாலே கையெல்லாம் கொதிக்குது. சாய்பாபா காலனி, இந்த ஏரியா பேர் சாய்பாபா காலனி. இங்கே பாருங்கள் எவ்வளோ பெரிய பிரிட்ஜ் வந்து கட்டியிருக்கேன். இதெல்லாம் ஓவர் பிரிட்ஜா? ஓவர் பிரிட்ஜ் மாதிரி தான் இருக்குது. செம்மையாக இருக்குது, பார்க்கவே பிரம்மாண்டமாக இருக்குது இந்த பிரிட்ஜு. நல்லா அகலமாக போடுறாங்க ஓவர் பிரிட்ஜு. பஸ் எப்படி போகுது? ஸ்ட்ரைட்டாக தானே போகுது. இங்கே எது எக்ஸ்போ நடக்குது, interior and exterior expo twenty twenty three. இன்னும் பெரிய கிரவுண்டு ஒன்று இருக்குது. இப்போ நான் வந்து பிருந்தாவன் கார்டன் போகிறோம். ஸோ அங்கே தான் எக்ஸ்போ நடக்குது, அதை பார்க்கறதுக்காக போகிறோம். இங்கே வந்து கார் டிரைவிங்லாம் இங்கே கற்றுப்பாங்க போல் உள்ள. சின்னியம்பாளையம் அங்கே தான் போகிறோம். அங்கே தான் அந்த பிருந்தாவன் எக்ஸ்போ நடக்குது. எஸ், இந்த இடத்துலையும் சென்னை வந்து நானூற்றி தொண்ணூற்றொம்பது கிலோமீட்டருப்பா, ஐநூறு கிலோமீட்டர் வருது இங்கேருந்து. இங்கே என்ன இந்த சைடு பெரிய பெரிய இதுவாக இருக்குது, பெரிய பெரிய பில்டிங்ஸாக இருக்குது. அதனால தான் இங்கே டிராஃபிக் அதிகமாக வந்துட்டு ஓவர் பிரிட்ஜு கட்டுறாங்க போல். இது முக்கியமான ஏரியா போலயே. என்னாச்சு? ஆஹா, டோரா ஏன் ஆஃப் ஆகுற? ரன்னிங்கில் இருக்கும்போதே ஆஃப் ஆகுது, என்னன்னு தெரில. ச்சே, ஆஃப் ஆயிடுச்சு. என்ன அப்புறம் ஏதாவது ப்ராப்ளமானு தெரில. நேற்றுக்கும் இதே மாதிரி தான் ஆச்சு, என்னன்னு தெரில. நாளைக்கு சர்வீஸ் விட்றப்ப செக் பண்ணோம். இது மாதிரி வந்ததே இல்லை. ஒருவேளை டோராக்கு கே பர்த்டே கேக் வெட்டாததுனால பழி வாங்குறாளோ தெரிலையே. இங்கே யாரோ பைக்கை டோ பண்ணிட்டு போயிட்டுருக்காங்க. கைஸ், பிருந்தாவன் ஆடிட்டோரியம் வந்தாச்சு. இங்கே ஃபோட்டோ டுடேன்னு ஒரு எக்ஸ்போ நடக்குது. ஸோ இங்கே தான் வந்திருக்கோம். சிக்ஸ் செவன் எயிட் ஏப்ரல் மூணு நாள் நடக்குது. ஓகே, பைக் பார்க்கிங் இங்கே இருக்குது, கார் பார்க்கிங் இங்கே இருக்குது.
டுடே எக்ஸ்போ வந்தாச்சு. கோயம்புத்தூர் பிருந்தாவன் ஆடிட்டோரியம் நடக்குது. ஸோ இதான் என்ட்ரன்ஸ். நிறைய பேர் வந்திருக்காங்க போல். நிறைய பைக்ஸு கார்லாம் உள்ளே நிற்கிது. எஸ், இங்கே பார்த்தீங்கன்னா கேமரா அக்சசரிஸ் அப்புறம் ஃபோட்டோ ஷூட்க்கு தேவையான எல்லா திங்ஸுமே இங்கே வச்சுருக்காங்க. நிறைய திங்ஸ் இருக்குது. ஸோ நிறைய டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக அந்த ஃபோட்டோ ஃப்ரேம்ஸ் இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ்லாம் நிறைய ஒவ்வொரு இதுலேயுமே வந்து டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக வச்சுருக்காங்க. கைஸ், இந்த ஃபோட்டோ டுடே எக்ஸ்போவில் போய்ட்டு ஒரு ரவுண்ட் அடிச்சுட்டு வந்தாச்சு. ஸோ நமக்கு கொஞ்சம் நிறைய ஐடியாஸ்லாம் கிடச்சது. பார்ப்போம் ஃப்யூச்சரில் நம்ம எதாவது பிஸ்னஸ் ஏதாவது ஸ்டார்ட் பண்ணுவோம். ஓகே, இப்போ வந்து நம்ம இங்கேருந்து ரூம் போகணும். ரூம் போய் ஆ ஃபார்ட்டி கிலோமீட்டர்ஸா? ரொம்ப லாங்காக வந்துட்டோம் போலயே. இது நாற்பது கிலோமீட்டர் இருக்குது. ஒன் ஹவர் டென் மினிட்ஸ் காட்டுது மேப்பில். சரி ஓகே போவோம். இந்த பிருந்தாவன் கார்டனா? சரி, பிருந்தாவன் கார்டனே வருது. பிருந்தாவன் ஆடிட்டோரியம் இது. இங்கேருந்து கிளம்புறோம். இது வந்து நம்ம சென்னையில் ட்ரேட் சென்டர் இருக்கும்ல, அந்த மாதிரி இடம் போல். நிறைய எக்ஸ்போலாம் இங்கே போடுவாங்க போல். ஓகே, ஸ்ட்ரைட்டாக போயிட்டு you turn பண்ணிட்டு வரணும். கைஸ், கோயம்புத்தூரில் லாஸ்ட் டே ரைடு. கோயம்புத்தூரில் இவ்வளோ நாள் ஸ்டே பண்ணியிருந்தது இன்றைக்கி தான் நினைக்கிறேன். இந்த டைம் தான் மண்டே வந்தோமா நம்ம. இன்றைக்கி வந்து ஃப்ரைடே. ஸோ நாளைக்கு காலையில் நம்ம கிளம்புறோம். சிக்ஸ் டேஸ் சொல்லப்போனால் ஆறு நாள் வந்து கோயம்புத்தூரில் இருந்தது. இருக்க ஒன்று ஒரு நாள் இருக்கலை, இருக்க போகிறோம். இருக்க போகிறது இதுதான் ஃபஸ்ட் டைம். இப்போ இந்த பிரிட்ஜு பாருங்களேன், எவ்வளோ பிரம்மாண்டமாக இருக்குது. சென்னையில் கூட இவ்வளோ பெரிய ஓவர் பிரிட்ஜு நான் பார்த்ததில்ல. இவ்வளோ அகலமாக பிரிட்ஜெல்லாம் நிறைய இருக்குது, ஆனால் இவ்வளோ அகலத்தில் நான் பார்த்தது இல்லை. எவ்வளோ அகலமாக இருக்குது பாருங்களேன் இந்த பிரிட்ஜு. மேலே தரையில் எவ்வளோ பெரிய ரோடு இருக்குல்ல, அந்த ரோடு மாதிரி மேலே போட்டிருக்க வச்சுருக்காங்க. இந்த ஸ்ட்ரக்சரே வந்து டிஃப்ரெண்ட்டாக இருக்குது இந்த கட்டியிருக்கிறது. ஸ்கோடா ஷோரூம், வால்வோ ஷோரூம் எல்லாமே இங்கே பெரிய பெரிய கார் ஷோரூம்லாம் வரிசையாக இங்கே தான் இந்த ஏரியாவில் தான் இருக்குது. ஏர்போர்ட் வந்து லெஃப்ட்டா? இப்போ தான் ஒரு ஃப்ளைட் பார்த்தேன் போச்சு. ஓ, இதான் ஏர்போர்ட்டா? Okay, welcome to Coimbatore international airport அப்படின்னு அங்கே ஒரு போர்டு இருக்குது. நம்மளும் ஒரு நாள் ஏர்போர்ட்டில் சரி ஏர்போர்ட் போய் ஃப்ளைட்டில் போவோம். இதெல்லாம் ஒரு ட்ரீம் நமக்கு. சில பேர் இதையே வந்து நம்ம பஸ் யூஸ் பண்ணுற மாதிரி சில பேர் ஃப்ளைட்டை யூஸ் பண்ணுவாங்க. நம்ம வந்து ஃப்ளைட்லாம் வந்து நமக்கெல்லாம் ஒரு கனவாகவே இருக்குது. நம்மளும் என்றைக்கு தான் ஃப்ளைட்டில் போவோன்னு பார்ப்போம்.
எஸ், இது ஒரு பெரிய ரவுண்டானா போல். எங்கெங்கேயோ ரோடு போகுது. கீழே ஒரு ரோடு போகுது, மேலே ஒரு ரோடு போகுது, இதுக்கு மேலே ஒரு ரோடு போகுது. நல்லா இருக்கே இந்த ரோடு. ஓ, இந்த லேக் ஒட்டி ஒரு ரோடு போகுதுன்னு உங்கள்கிட்ட லாஸ்ட்டாக வந்து சொல்லியிருப்பேன். அது இந்த ரோடு தான். அந்த சைடு பாருங்கள், ஒரு லேக் இருக்குது, அதை சுற்றி வந்து ரோடு வந்து போயிட்டுருக்கு. அழகாக இருக்குது இந்த ரோடு. கைஸ், எங்கள் ஆலந்துறை வந்தாச்சு. இப்போ நம்ம அஞ்சு ரூபா ஆம்லேட் வந்து வாங்க போகிறோம். ஸோ பரவாயில்ல, வாங்கிட்டு போயிடலாம் அப்படின்ட்டு நிப்பாட்டிட்டேன். ஆஹா, ஆய் அக்கா அக்கா வழி விடுங்கக்கா, உள்ளே போய்க்கிறேன். ஓகே, இந்த கடையில் தான் அஞ்சு ரூபாய்க்கு ஆம்லேட் தராங்க. ஆ, பத்து ஆம்லேட் பார்சல்.
பத்து
பத்து பத்து. ஆ, எப்படிண்ணா அஞ்சு ரூபாய்க்கு ஆம்லேட் தரீங்க?
சாமி ஹோல்சேல் முட்டை வியாபாரி,
ஹோல்சேலில் முட்டை வாங்குறீங்களா? ஏன் முட்டை வாங்கினாலே அஞ்சு ரூபா வந்துடுது.
ஹோல்சேல் முட்டை வியாபாரி.
ஆ ஆ
உதாரணத்துக்கு இந்த ஒரு டிஷர்ட் வாங்கினா என்ன விலைங்க?
டிஷர்ட் என்ன ஒரு இரநூறுவா வரும் வெளில வாங்கினா.
பத்து சட்டை வாங்கும்போது
பத்து வாங்கினா ஒரு நூறுரூவா வரும்.
ஐநூறு வாங்கும்போது
ஐநூறுரூவானா இன்னும் ஒரு பத்து இருபது கம்மியாக வரும்.
இதான் பிஸ்னஸ், வேறு ஒன்றும் கிடையாது.
ஆ, அதான்மா, அது அதான் அதை தான் சொல்கிறேன் நான்.
கொடுக்கக்கூடிய மனசு வேணும், அதை கொடுக்கக்கூடிய மனசு வேணும்.
ஏன்னா வெளியில் பதினஞ்சு ரூபா விற்கிறாங்க ஆம்லேட்டு. ஆ
அதாவது சாமி, கொடுக்கக்கூடிய மனசு ஒன்று தான், வேறு ஒன்றும் கிடையாது. ஒன்றும் அவசியம் கிடையாது. நீங்களும் செய்யலாம், யார் வேணாலும் செய்யலாம்.
ஆ அதான்
கொடுக்கக்கூடிய மனசு வேணும்.
எவ்வளோண்ணா?
ஒரு ஆம்லேட் விற்று பத்து ரூபா சம்பாதிக்கிறது, பத்து ஆம்லேட்டுக்கு பத்து ரூபா சம்பாதிச்சுட்டு போட்டோம். ஜனங்களும் சாப்பிட்டு போட்டுமே, வேலைக்கு ஆள் கிடையாது.
ம் ஆ
நாங்கள் புருஷன் பொண்டாட்டி ரெண்டு பேர் பாடுபடுற கூலி கிடைச்சா போதும்.
ஓகேண்ணா. கைஸ், இப்போ பத்து ஆம்லேட் வாங்கியாச்சு. பத்து ஆம்லேட் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா ஐம்பது ரூபா தான். டெய்லி இங்கே அவ இந்த ஊரில் இருந்தால் ஆம்லேட் சாப்பிட்லாம் போல். அந்த அண்ணன் ஒரு விஷயம் சொன்னாங்க பார்த்தீங்களா, ஹோல்சேலாக வாங்குறாரு, அவருக்கான கொடுக்கக்கூடிய மனசு இருக்குது, அதனால் கொடுக்குறேன் அப்படின்றாரு. அதை வந்து அவர் பத்து ரூபாய்க்கு விற்றாலும் எல்லாம் வாங்க தான் போகிறாங்க. இல்லை ஏழு ரூபா எட்டு ரூபாய்க்கு விற்றாலும் எல்லோரும் வாங்க தான் போகிறாங்க. ஸோ நான் அவருக்கு கொடுக்கணுங்கிற எண்ணம் இருக்குது, அதனால் வந்து கொடுக்குறாங்க. இங்கே வேறு எதுவுமே கிடையாது, இட்லி தோசை ஃபுல்லாக ஆம்லேட் மட்டும் தான். என்னாச்சு, ஏதோ பஞ்சாயத்து போல் காரை ஏதோ வழிமறிச்சு ஏதோ சண்டை போட்டுட்ருக்காங்க. நம்ம வந்து லெஃப்ட் எடுக்கணுமா? கொஞ்சம் வழி விட்டாங்கன்னா போயிடலாம்.
ஓகே, ஆம்லேட் அன்றைக்கி சாப்பிட்டேன், நல்லா இருந்துச்சு. ஸோ அதனால தான் மறுபடியும் வாங்கிட்டு போகிறேன். இன்றைக்கி தான் லாஸ்ட் டே இல்லை, நம்ம நாளைக்கு மறுபடியும் ஊருக்கு கிளம்பிடுவோம். ஸோ ஃபைனல் டே ஆம்லேட் வாங்கிடலாம், ஆம்லேட் சாப்பிட்றலாம் அப்படின்ட்டு வாங்கியாச்சு. இதுவே நம்ம நார்மலாக ஒரு கடையில் வாங்கிட்டா பத்து ரூபா எக்ஸ்ட்ரா வரும், பத்து ஒரு ஐம்பது ரூபா எக்ஸ்ட்ரா வந்துருக்கும். இங்கே பத்து ஆம்லேட்டே ஐம்பது ரூபா ஆயிடுச்சு. அதான் எனக்கு ஆச்சரியம், ஃப்ரெண்டு சொன்னதுமே நம்பவே இல்லை நான்.